கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, பழுதாய் போனதை ஆண்டவர் சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல ஸ்தாபித்து ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது ஒரு காரியத்தை செய்துகிற செய்து முடிக்கிற கர்த்தர் சொன்ன வார்த்தை. இயேசுவால எல்லாம் கூடும். இன்னைக்கு சொல்லி இருக்கிறார், உனக்கு விழுந்து போன உன் கூடாரம், அதாவது அழிந்து போன உங்க வீடு, விழுந்து போன உங்க வருமானம், விழுந்து போன சரீர சுகம், சரீரத்துல சில பகுதிகள் பழுதாய்ப்பு இருக்கும். இதுல சொல்லி இருக்கிறார், பழுதானதை சீர்படுத்தி. சிலருக்கு கிட்னி ஃபெயிலுவர் ஆயிருக்கும், சிலருக்கு புற்றுநோயின்னு சொல்லுவாங்க, சிலர் பார்த்தீங்கன்னா சுகர் வந்துட்டு நாங்க, சிலர் பார்த்தீங்கன்னா காலில் ப்ராப்ளம் ஆயிருக்கு, காலில் அவங்க எழுப்பி நடக்க முடியல, பேரலைஸ்ட் ஆயிட்டாங்க. இப்படி நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை, பழுதாய் போனதை கர்த்தர் என்ன செய்வாரா, உங்களுக்கு சீர்படுத்த போறார், செப்பனிட போகிறார். எதெல்லாம் உங்களுக்கு பழுதா போச்சோ அதெல்லாம் கர்த்தர் சீர்படுத்தி இந்த பாழாய் போன பழுதாய் போனதை அவர் செப்பனிட்டு உங்களை செயல்பட வைத்து உங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். விழுந்து போன வருமானம், உறவுகள், விழுந்து போன உறவுகள், மனைவி, பிள்ளை, சில பிள்ளைகள் வந்து தகப்பன் தாயை விட்டு தூரமா போயிருப்பாங்க, அவங்களை கிட்ட நேர் நெருக்கி கொண்டு வருவார். இதுவரையில நடைபெறாதது நடைபெறும், இதுவரை தடைப்பட்டது இனிமேல் உங்களுக்கு சக்சஸா முடியும். நீங்க நினைத்தது நினைத்தபடியே நடக்கும். ஆண்டவர் அழகா சொல்றார், முன்னால நீங்க எப்படி சந்தோஷமா இருந்தீங்களோ, ஒரு காலத்துல சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வருமானங்கள் கரை புரண்டோம், அதே நிலைமையில கொண்டு வருவேன், சீரும் சிறப்புமாய் வைத்து உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களால தகப்பனே, பழுதாய் போனதை சீர்படுத்தி ஆண்டவரே இந்த மகிழ்ச்சியும் மனமகிழ்ச்சியும் கட்டளை இடுகிற கர்த்தர். இனி நீ மருத்துவரை பார்க்க மாட்ட, உன் வருமானங்கள் மருத்துவருக்கு அல்ல, உங்களுக்கும் கர்த்தருடைய சபைக்கும். தேவன் உங்களை மகிழ்ச்சியாய் வைக்க போறார். பிரிந்து போன உறவு ஒன்றாய் சேரும். எல்லா எல்லா பகுதிகளிலும் மகிழ்ச்சியை கட்டளையிட்டு சீரும் சிறப்புமாய் வைத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உங்க திருப்பாதம் பணிந்து கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.